எப்போவுமே நம்ம சவுத் இந்தியாவில் நல்லாயிருக்கும் மற்ற கடைகள் எல்லாம். பட் சில நார்த் இந்தியன்ஸ்கிட்ட நம்ம வந்து பேரமே பேச முடியாது. அவங்க வந்து என்ன தான் அவங்க பொருள் குப்பையாக இருந்தாலும் நம்ம வாங்கி தான் ஆகணும். அந்த மாதிரி தான் இந்த ப்ளோக்பெரி அப்படிங்கிற பிளாக்பெரி வாட்டர் கேமை நான் வாங்கினேன். வாங்கினும்போது இத்தனோண்டு தான் தண்ணி இருந்துச்சு. அப்புறம் அங்கே ஒர்க் பண்ண பையன் சொன்னான், தண்ணி ஊற்றி தரோன்னா. அப்புறம் தண்ணி ஊற்றலை. சரின்னு சொல்லிட்டு 45 ரூபா சொன்னான். தண்ணி ஏன் இல்லை, இதை எனக்கு 40 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு. சரின்னு அப்புறம் போய் வாங்கியாச்சு. அப்புறம் அதை நான் தண்ணி ஊற்றலான்னு ட்ரை பண்ணும்போது இப்போ இப்படி வருது இல்லையா, அந்த மாதிரி கூட வரல. சரி என்ன தான் பண்ணுறதுன்னும் போது உடச்சிட்டேன். இந்த இடம் பார்த்திங்கன்னா உடச்சிருப்பேன். உடச்சிட்டு இதை பார்ட் பார்ட்டாக கழட்டிட்டேன். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணோட பிக்சர். இது வந்து அந்த தண்ணி இருக்க இடம். ஸோ இந்த இடத்த ஓப்பன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினேன். அதுக்கப்புறமா இதை அப்படியே ப்ளேஸ் பண்ணேன். ப்ளேஸ் பண்ணதும் இந்த பட்டன்ஸ் இருக்கு இல்லையா, இது இப்படி வச்சேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்து இப்படி வச்சேன். என்ன தான் பழைய அலைன்மெண்ட் வரல அப்படின்னாலும் அதை வந்து நான் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். தண்ணி ஊற்றுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணேன். ஜிங்க்கில் ரொம்ப வந்து தண்ணி வேஸ்ட் ஆச்சு. சரின்னு கஷ்டப்பட்டு எப்படியோ நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ வந்து எனக்கு அப்போ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு. ஏன்னா நான் படிச்சுட்ருந்தேன் ரொம்ப சீரியஸாக. இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கேன். ஏன்னா நான் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிக்கிறேன். ஸோ அந்த டைமில் வந்து எனக்கு செல்லும் பார்க்க முடியல, ஐ இன்ஃபெக்ஷன் மாதிரி வந்துருச்சு. சரி ஏதாவது ஒன்று வேணுமே அப்படின்னு யோசிச்சும்போது இந்த கடையில், அதாவது ராம்தேவ்னு ஒரு கடை இருக்குது பெருந்துறையில், அதில் இல்லாததே இல்லைன்னு சொல்லலாம். ஸோ அந்த கடையில் அவங்க வேறு வேறு கேம்ஸ் எடுத்து காட்டாங்க. இதை எடுறா, எனக்கு தெரியும்டா, 45 ரூபா தான்டா, எடுறா எடுறான்னு சொல்லி எடுத்து கடைசியில் இந்த வாட்டர் கேமை ஃபிக்ஸ் பண்ணி இப்போது விளையாண்டுட்ருக்கேன். ஸோ நான் வந்து அவங்க இதை வந்து குப்பையில் போட வேண்டியது, ஆனால் என்கிட்ட 40 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. இதே வேறு ஏதாவது தமிழ்நாட்டில் வேறு ஏதாவது கடைக்கு போயிருந்தோன்னா டிஃபெக்டிவ் ப்ராடக்ட் இருந்தது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக வந்து இதுக்கு மேலே இது பண்ணுவாங்க. வெயிட் பண்ணுங்கள், அதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ லைட்டாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, அவ்வளோதான். ஸோ இது வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்க இப்படி இப்படி விளையாட வேண்டியதுதான். இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இப்படி விளையாண்டா வருது. ஸோ இது இன்னும் கொஞ்சம் லூஸாக இருக்கு இல்லையா, அதனால ஒரே ஒரு ரப்பர் பேண்ட், இந்த ரப்பர் பேண்டை போட்டு நான் மட்டும் கட்டிடுவேன். இருங்க, அவ்வளோதான், ரெடி. இதை வச்சு விளையாடலாம். இந்த மாதிரி சிம்பிள் சிம்பிளாக நீங்கள் வந்து விளையாடுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது இந்த மாதிரி விளையாட்டுக்கள் இருந்ததுன்னா அதை தூக்கி போடாமல் அதை சரி பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, bye.